Hi friends, welcome back to Rajikrishna YouTube channel. நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி பிரட் ஆம்லெட் எப்படி போடுறது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஒரே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு வரமிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் பெப்பர் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. அதுக்கப்புறம் carrot, onion, கொஞ்சம் வந்து கொத்தமல்லி தூள் போட்டு அதையும் நல்லா பீட் பண்ணி நம்ம அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கல் காஞ்சிருந்ததுன்னா அந்த கல்லில் ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணுங்க. ஏன்னா நல்லா எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பஃபியாக கிடைக்கும் நமக்கு. அப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு ரெண்டு bread ஸ்லைஸில் ஒரு ஸ்லைஸில் வந்து புதினா சட்னியும் இன்னொரு ஸ்லைஸில் கார சட்னியும் போட்டுட்டு ஹாஃப் பேக்கிங்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ப்ரெட்டை வந்து bread ப்ரெட்டுக்கு மேலே முட்டையை வந்து க்ளோஸ் பண்ணிக்க வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு டைமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு க்ளோஸ் பண்ணிக்கணும். இது வந்து லைட் மீடியம் ஹீட்டில் வச்சு பண்ணுனீங்க அப்படின்னா செம்மையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபோர் பீசஸாக கேட்டாங்க பிள்ளைங்க, அதனால் ஃபோர் பீசஸாக கட் பண்ணி சாஸ் பேக்கெட்டையும் கட் பண்ணி இப்படி தாங்க நான் கொடுப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங்.